வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டாகிராமில் மக்களாகிய நீங்கள் நிறைய கமெண்ட் போட்டிருப்பீங்க. அதில் டிஃப்ரெண்ட்டான கமெண்ட்லாம் போட்டிருப்பாங்க. அதை தான் பார்த்து நாம் ரசிக்க போகிறோம். Let's go now.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
ஸ்டார்டிங்லேயே அமலா அக்கா தான் வராங்க. போவோம்.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ.
ஏய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
கமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்க? Amala hot crazy, apple lips, beauty queen, I love you Amala please
come to my home.
அடங்கொம்மால அறிவு வேணாங்க.
ரிப்ளை என்ன போட்டிருக்கான்? டே சி சைல்டு.
2024 is going.
I'm about to skip this shit. Skip, skip. But when does this game get fucking good?
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
என்னடா இப்படி இறங்கிட்டீங்க? வர வர வானவில் தாயோலிங்களோட தொல்லை தாங்க முடியல. இன்ஸ்டாகிராமில் கூட வந்து உயிரை வாங்குறானுங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
இது விஜே சித்து ஃபேஸ் மாதிரியா இருக்குது. எவன் பார்த்த வேலைடா இது? விஜே சித்து லேடிஸ் மாதிரி மாட்டி வச்சிருக்கானுங்க. கமெண்ட்டை போய் பார்ப்போம். Siddhu look like Anitha Sampath. Once அப்படியா இருக்கு?
அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருப்பா மேம்.
ஆமா,
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் மூக்க நோன்னா நம்ம எப்படி பார்ப்போம்? ஒரு அருவருப்பா, ஒரு அசுத்தமான ஆளா நம்ம பார்ப்போம்.
அசுத்தமா பார்ப்போமா? தலைவா, எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் மேடையிலே மீட்டிங் போட்டு மூக்க நோண்டுவாரு.
எப்படி?
நான் வருவேன், வந்தன்னா ஒத்த ஒட்டுமொத்த பேரையும் அடிச்சு விட்டு போயினே இருப்பேன்.
இன்னுமா இந்த பாலிமர் நியூஸ்லாம் சும்மா இருக்குது? சரியில்லையே.
உண்மையிலே அந்த மனசு தான் சார் கடவுள். என்ன ஒரு வாக்கியம். கமெண்ட்டு. முதலிரவு முடியும் வரை காத்திருந்தான் பாரு, அந்த மனசு தான் கடவுள். கரெக்டுப்பா, உண்மையிலே கரெக்டுப்பா. அது இருக்காலும் வெயிட் பண்ணாம பாரு.
கட்டுத்தறி கால ஒண்ணு கலங்கி போனதே.
பத்தினி தெய்வம்டா.
எப்பா நான் போறேன், எனக்கு ஒரு துணை கிடைச்சிருக்கு.
விடை கொடு சாமி விட்டு போகின்றேன்.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஊட்டியில இருக்கிற ராயல் என்ஃபீல்ட்.
90s கிட்ஸ்லாம் பாத்துக்கோங்கப்பா, உங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
நிஜமாதான் சொல்றியா?
லவ் மேரேஜ் நடக்கும்.
நீ தொடாத பூனையா, தேன் தொடாத தேனியா, ஆண் தொடாத பெண்மையா, வள்ளி தேனையா.
தெய்வமே நன்றி தெய்வமே.
மிகப்பெரிய திருட்டு எதுன்னா அடுத்தவன் உழைப்பை திருடுறது தான் மிகப்பெரிய திருட்டு. அடுத்தவன் உழைச்சதை நான் நீ உழைச்சதா என்னைக்கு சொல்லிடாத. உனக்கு முன்னாடி உட்காந்து கூட்டம் கேட்குறேன், உன்னை விட அறிவாளின்னு நினை. அப்ப நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.